வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூசணிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஒன்பது பிரச்சனைகளுக்கு பலன் தரக்கூடியதாக பூசணிக்காய் இருக்குது. பூசணிக்காயில் கலோரிகள், புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டுகள், சோடியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. மிகவும் சுவையான அதே சமயம் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று தான் பூசணிக்காய். ஆனால் பூசணிக்காயை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவாக இருக்குது. அதன் குறித்து மருத்துவ நன்மைகளே பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. அத்தியாவசியமான விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காய் தான் பூசணிக்காய். இந்த காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, பொட்டாசியம், கால்சியம், ஃபோலேட், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, மெக்னீசியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் இருந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நம்முடைய உடலுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை என்னென்ன, பூசணிக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான் பூசணிக்காய். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வது தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த வகையில் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதில் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. இதனால் நம்முடைய இம்யூன் பவர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும் போது இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிடும். நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து வலுப்பெறும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பொதுவான தொந்தரவுகள்லாம் ஈஸியாகவே குணமாயிடும். நமக்கு அட்டாக்கும் ஆகாது. அதே போல் சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகள், கடுமையாக நமக்கு ஏற்படக்கூடிய தொற்று காய்ச்சல்கள், இது அத்தனையுமே வராமல் தடுக்கிறதுக்கு நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்பெற வைக்கிறதுக்கு தான் பூசணிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமாக நீண்ட நாட்கள் ஆயுளோடு நம்ம வாழணும் அப்படின்னா பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பொட்டாசியம் என்ற ஊட்டச்சத்து பூசணிக்காயில் அதிக அளவில் காணப்படுது. இதன் மூலம் பூசணிக்காயை அடிக்கடி டயட்டில் சேர்த்துக்கொள்வது இதய நோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொட்டாசியம் சத்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பூசணிக்காயில் இருக்கிறதால இந்த பூசணிக்காய் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம், நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவுக்கு இதயத்துக்கு வந்து பாய ஆரம்பிக்கும். இதயத்துக்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் நமக்கு கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பல மடங்கு பலம் பெறுவதற்கு நாம் என்ன பண்ணலாம்னா பிபி ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக தான் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக இந்த பூசணிக்காய் வந்து பார்க்கப்படுது. கண் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கண் பார்வை கூர்மைப்படுத்துகிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கலாம். பூசணிக்காயில காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, கண்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்குங்க மக்களே. வயசானதுக்கு அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய மாகுலர் டீஜெனரேஷன் அப்படின்ற அந்த முக்கியமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து விடுபட வைக்கிறதுக்கு, அந்த சிக்கலில் வந்து நம்ம எப்போதுமே போகாமல் அந்த பிரச்சனையை வராமல் தடுக்கிறதுக்கு, வந்துடக்கூடிய இந்த மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அப்படின்ற அந்த பிரச்சனையை வந்து குணப்படுத்திக்கிறதுக்குமே நமக்கு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்ம தினமும் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை பூசணிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கண் ஆரோக்கியம் மேம்படும். ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் நமக்கு ஏற்படக்கூடிய மாலை கண் நோய், கண்களில் புரை ஏற்படுவது, கண் பார்வை மங்குதல், கூர்மையான பார்வை தெரியாமல் போகிறது, இந்த மாதிரி அத்தனை பிரச்சனைகளுமே சரி பண்ணிட்டு நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய கண் பார்வை கூர்மைப்படுத்திக்கிறதுக்கு, கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காய் எடுத்துக்கலாம். சருமத்தை பளபளப்பாக மாற்றக்கூடியது பூசணிக்காய். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் விட்டமின் இ, பீட்டா கரோட்டின் நம்முடைய சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கின்றன. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு, அப்புறம் கோலோஜன் உற்பத்தியை நம்மளுடைய சருமத்தில் மேம்படுத்துறதுக்கெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவிகரமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பூசணிக்காயில் வந்து இருக்கு. அப்போ நம்ம பூசணிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இயற்கையாகவே நம்மளுடைய சருமம் உள்ளிருந்து பளபளப்பாக மாற ஆரம்பிக்கும். வறட்சியான தோற்றம் தென்படாது, வறட்சியான சருமம் இருக்காது, சருமத்தில் சுருக்கங்கள் எதுவும் ஏற்படாது, மங்கிய ஒரு தோற்றம் அமைப்பு நமக்கு இருக்காது, மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி எந்த விதமான சருமம் சார்ந்த தொற்றுகளுமே இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டான ஒரு புத்துணர்ச்சியான சருமம் கிடைக்கும். நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு எங்கா தெரிய ஆரம்பிக்கிறதுக்கு உடல் அளவிலும் தோள்கள் வந்து நமக்கு குறிப்பாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுனாலையும் அதே போல் நமக்கு அந்த சருமம் பளபளப்புக்கிறதுக்கும் பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கலாம். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் ஃப்ரீ டயபெட்டிக் கண்டென்ட் வந்து குடல் இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருப்பதன் மூலமாக செரிமான ஆரோக்கியத்திற்கு பேருதவி புரியக்கூடியதாக இருக்குது. அதனால தான் நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த விதமான டைஜஷன் ப்ராப்ளமும் சிறு அது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பூசணிக்காய் தான். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த நார்சத்து நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிடும். ஸோ நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள், நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நார்சத்து வளமான நிறைந்திருக்கக்கூடிய பூசணிக்காய் எடுத்துக்கிட்டோம்னா அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும். சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இது மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. கூடுதல் உடல் எடையை வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கு, உங்களுக்கு அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து ஆரோக்கியமான முறையில் வெளியேற்றி வெயிட் லாஸ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் பூசணியை எடுத்துக்கலாம். பூசணிக்காயை பொறுத்த வரைக்கும் கலோரிகள் வந்து குறைவு, அதே நேரம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து தான் அதிகம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் வந்து வயிறு நிரம்பிய திருப்தியான ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தி பசியை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீலை பூசணிக்காயை கொடுக்கும். மேலும் ஒட்டுமொத்த கலோரி நுகர்வை குறைக்கும். அதாவது அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள் இது எல்லாத்தையுமே குறைக்கும். இதன் மூலம் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு பூசணிக்காய் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நிறைய நொறுக்கு தீனிகளை சாப்பிடக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு எப்படியெல்லாம் பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி உடல் எடையை வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் கரைத்து ஆற்றலாக மாற்றிக்கொண்டு குறைக்கிறதுக்கெல்லாம் பூசணிக்காய் தான் ஒரு சிறந்த உணவாக இருக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது பூசணிக்காய். ஸோ குறிப்பாக வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பூசணிக்காயில் இருக்கிறதுல நாள்பட்ட நோய்களினுடைய தீவிரத்தன்மையை எதிர்த்து நம்மளால் போராட முடியும். பூசணிக்காயில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் மூட்டு வலி மற்றும் முடக்குவாதம், எலும்பு தொடர்பான பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இதயம் சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய், இந்த மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடுவதற்கான பண்புகளை கொடுக்கும். அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பெற்று நாளடைவில் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடி அதிலிருந்து விடுபடுவதற்கான தெம்பை வந்து நமக்கு பூசணிக்காய் தான் கொடுக்கும். ஹைட்ரேட்டாக நம்ம எப்போதுமே வைத்துக் கொள்வதற்கு, நீரேற்றமாக நம்மளை எப்போதும் வைத்துக் கொள்வதற்கு, உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பூசணிக்காய் எடுத்துக்கலாம். அதிக நீர் உள்ளடக்கம் கொண்ட உணவுகளை நம்முடைய உடல் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடலினுடைய ஒட்டுமொத்த ஹைட்ரேஷனுக்குமே அந்த நீர் நீர் சத்து நம்ம கொடுக்கறதுக்கு பங்களிக்கும். அந்த வகையில் பூசணிக்காயில் அதிக அளவு நீர் சத்து காணப்படுது. செரிமானம் மற்றும் வெப்பநிலை கட்டுப்பாடு உள்ளிட்ட உடலினுடைய பல செயல்பாடுகளுக்கு நம்ம நன்றாக வந்து பார்த்தோம்னா ஹைட்ரேட்டாக இருக்கிறது அவசியம். ஏன்னா காலையில் நம்ம எழுந்ததுக்கப்புறம் தண்ணீர் குடிப்போம். அந்த தண்ணீர் மூலமாக தான் நம்மளுடைய உடல் வந்து என்னென்ன உணவுகளை சாப்பிடணும், அந்த நாளை எப்படி தொடங்கணும் அப்படின்றத முடிவு பண்ணும். ஸோ பூசணிக்காயில நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து நமக்கு கிடைக்கும் போது, குறிப்பாக நீர் சத்து கிடைக்கும் போது அந்த ரத்தம் குறிப்பாக வந்து ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் இருக்கும். நமக்கு வறட்சியான சர்ம தோட்டமெல்லாம் தென்படாது. உடல் வெப்பம் நமக்கு வந்து அதிகரிக்காது. ஸோ உடல் வந்து நமக்கு எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்கும் கோடை காலங்கள்லாம். அதனால் நம்ம பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா கோடை காலங்களில் உடல் வெப்பம் காரணமாக தோள்களில் வந்து தொற்றுகள் ஏற்படுவது, மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு, கடுமையான உடல் பலவீனம் ஏற்படக்கூடிய, சோர்ந்து சோர்ந்து போகக்கூடிய உணர்வுலாம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் நீர் சத்தை அதிகம் பெற்றுக்கொண்டு உடலை எப்போதுமே ஆற்றலாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கூட பூசணிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து பூசணிக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.